சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தண்டனை குறித்தான தகவலுமே தற்போது வெளியாகி இருக்கிறது. தமிழகத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் gnanasekaran குற்றவாளிதான் என்ற தீர்ப்பு தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது. gnanasekaran மீதான பதினோரு குற்றச்சாட்டுகளுமே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்பு வழங்கப்பட்டதுமே gnanasekaran தரப்பு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, இந்த வழக்குல குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என gnanasekaran தரப்புல நீதிமன்றத்துல கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. முடக்கப்பட்ட தன்னுடைய வங்கி கணக்குகளை விடுவிக்க வேண்டும் என gnanasekaran தரப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அரசு தரப்பிலிருந்து என்ன கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஞானசேகரனுக்கு கருணை காட்டவே கூடாது அப்படின்னு அரசு தரப்பிலிருந்து பேசப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த தீர்ப்பு வெளியான பிறகு அனைவருமே ஞானசேகரனுக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும், இந்த தீர்ப்பை பார்த்த பிறகு இது போன்ற குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுவோருக்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும் அப்படிங்கிற கருத்துக்களை பேசிட்டு வராங்க. அதன்படி ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த சமயத்துல தற்போது ஞானசேகரனுக்கான அந்த தண்டனை விவரமானது ஜூன் இரண்டாம் தேதியில அறிவிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி ஜூன் இரண்டாம் தேதி தண்டனை விவரங்களை அறிவிக்க இருக்கிறார். தமிழகத்தையே உலுக்கிய இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை தற்போது நினைவு கூறலாம். இந்த வழக்கை பொறுத்தவரை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அடுத்த நாளே அண்ணா பல்கலைக்கழகம் அருகே இருக்கக்கூடிய கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல புகாருமே அளிக்கப்பட்டது. புகார் அளிக்கப்பட்ட பிறகு இந்த ஒரு விவகாரம் தமிழகத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக தமிழ்நாட்டில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, தலைநகரில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது, அப்போ கல்வி நிலையங்கள்ல பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறிதானா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. இதன் பிறகு இது தொடர்பான விசாரணையில போலீசார் இறங்கினார்கள். gnanasekaran என்பவரை கைது செய்தார்கள். இவர் மீது பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஒருபுறம் விசாரணை நடந்து கொண்டிருக்க மறுபுறம் வழக்கை போலீசாரிடமிருந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையுமே எழுந்தது. இது தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு தாக்கலுமே செய்யப்பட்டது. அதன் பிறகு இதனை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பெண் ஐ பி எஸ் அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டார்கள். இது இந்த வழக்குல முக்கியமான விஷயமாக பார்க்கப்பட்டது. இதன் பிறகு ஜனவரி ஐந்தாம் தேதி gnanasekaran மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க உத்தரவிடப்பட்டது. இவர் தமிழகத்தை ஆளும் திமுகவை சேர்ந்தவர் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்து சரமாரியாக விமர்சனம் செய்தார்கள். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட போது gnanasekaran யாரோ ஒருவரோடு போன்ல பேசியிருக்கிறார், அப்போது சார் சார் என கூறியிருக்கிறார். இது புகாராக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனை கையில் எடுத்த அதிமுக தரப்புல யார் அந்த சார் என்ற கோஷத்தை முன்னெடுத்தார்கள். இதனை வைத்து போஸ்டர்களுமே அடித்து ஒட்டப்பட்டது. இந்த விவகாரம் தமிழகத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. தீவிரமாக இந்த பிரச்சனையை பற்றி அனைவருமே பேசினார்கள். சில வாரங்கள் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் ட்ரெண்டாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு இந்த வழக்குல என்ன நடந்துச்சு அப்படின்னா, சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து நூறு பக்க குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்துல தாக்கல் செய்தார்கள். சரியாக சொல்லணும் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில வழக்கு மார்ச் ஏழாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையே gnanasekaran தரப்பிலிருந்து மனு தாக்கலுமே செய்யப்பட்டது. அதுல தன் மீதான குற்றச்சாட்டுகள் பொய்யானவை, தனக்கு எதிரான எந்தவித ஆதாரங்களும் இல்லை, இதனால என்னை விடுவிக்க வேண்டும் என மகளிர் நீதிமன்றத்துல வலியுறுத்தப்பட்டது. அதன் பிறகு இந்த மனு ஏப்ரல் எட்டாம் தேதி அன்று நடந்த விசாரணையில தள்ளுபடி செய்யப்பட்டது. இதன் பிறகு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சாட்சிகளிடம் தொடர் விசாரணை நடத்தப்பட்டது. மொத்தமா இருபத்தி ஒன்பது சாட்சிகளை போலீசார் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தினார்கள். மே இருபதாம் தேதி அன்று அனைத்து தரப்பு வாதங்களும் விசாரணைகளும் நிறைவு பெற்றுவிட்டது. இதன் தொடர்ச்சியாகத்தான் மே இருபத்தி எட்டாம் தேதி அன்று தீர்ப்பு வழங்கப்படும் என சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி உத்தரவிட்டார். இந்த வழக்கின் தீர்ப்பு பெண்களுக்கு எதிரான குற்ற செயலில் ஈடுபடுவோருக்கு ஒரு பாடமாக இருக்கணும், கடும் தண்டனை அவருக்கு வழங்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வந்தார்கள். சமீபத்துல கூட பொள்ளாச்சி வழக்கின் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் என்ற தண்டனை விதிக்கப்பட்டது அப்படிங்கிறதுமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்திருக்கிறது. இதுதான் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு கடந்து வந்த பாதையாக இருக்கிறது. இது குறித்தான தீர்ப்பு ஜூன் இரண்டாம் தேதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பல்வேறு தரப்பினரும் தற்போது ஞானசேகரனுக்கு தகுந்த தண்டனை அளிக்க வேண்டும், இதன் பிறகு இதனை பார்த்தாவது இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுவோர் திருந்த வேண்டும், பயப்பட வேண்டும் அப்படிங்கிறத கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.